Tamilnadu யில் தரம் உயர்த்தப்பட்ட திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய 4 மாநகராட்சிகளை முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய 4 நகராட்சிகள் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தப்படும் என்று அமைச்சர் KA Nehru கடந்த ஆண்டு அறிவித்தார். இதன்படி நகராட்சிகளை மாநகராட்சியாக தரம் உயர்த்தும் பணிகள் நிறைவடைந்த நிலையில் அதனை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி வாயிலாக முதலமைச்சர் MK Stalin திறந்து வைத்தார். இதன் மூலம் Tamilnadu த்தில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 25ஆக அதிகரித்தது. திருவண்ணாமலையை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியதை அப்பகுதி மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். அதே சமயம் ரயில் சேவை, போக்குவரத்தை சீர் செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் கோரிக்கை வைத்தனர்.
டாக்டர் கலைஞரின் புகழ் தமிழக முதல்வர் MK Stalin, தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் MK Stalin.
இது ஆன்மீக ஸ்தலம். இந்த ஆன்மீக ஸ்தலத்திற்கு பக்தர்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறார் ஒவ்வொரு நாளும். அதற்காக திருவண்ணாமலையிலிருந்து திண்டிவனத்திற்கு பல ஆண்டுகளாக கிடப்பில் இருக்கின்ற ரயில்வே திட்டத்தை உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும்.
திருவண்ணாமலையில் வந்து ஒரு உள்ளூர்வாசி வந்து ஒரு கடத்தெருவுக்கு எங்கே போயிட்டு நிம்மதியாக வர முடியல, வாகனத்தை போகவே முடியல, டிராஃபிக் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குதுங்க. இதை வந்து முறையாக சீர் செய்யாத நிர்வாகம் வந்து நகராட்சியாக இருந்து சீர் செய்யலைங்க. முக்கியமாக வந்துங்க வரி உயருங்க. ஒரு பொருள், அதாவது கம்யூனிட்டிஸ், எசென்சியல் கம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த பொருளுடைய வரி உயரும். அதனால வந்து பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் நிறைய சுமை ஏற்படும்.
காரைக்குடியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியதால் பல்வேறு வசதிகள் கிடைக்கும் என்று அப்பகுதி மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
நகரங்களில் இந்திய அரசு ஸ்மார்ட் திட்டம் என்று ஒரு அடிப்படையில் பலாயிரம் கோடி நிதி உதவிகளை மாநகராட்சிகளுக்கு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நிதி உதவி கிடைத்தால் மாநகராட்சியோடு இணைக்கப்படக்கூடிய சுற்றியுள்ள கிராம ஊராட்சிகள் நகரத்தை போல் வளர்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. நகரத்தில் என்னென்ன வசதிகள் இருக்கிறதோ, சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, கல்வி வசதி, மருத்துவமனை வசதி மற்றும் பாதாள சாக்கடை திட்டம், கழிவுநீர் போக்குகிற திட்டம் எல்லாமே கிராம மக்களுக்கு அந்த வசதி கிடைக்கும்.
நாமக்கல் பகுதி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதே சமயம் வரி உயரும் அபாயம் இருப்பதாக தெரிவித்துள்ள பொதுமக்கள் அதற்கு ஏற்ப வளர்ச்சி தேவை என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.
மாநகராட்சி ஆனது ரொம்ப சந்தோஷம். மேற்கொண்டு மாநகராட்சி ஆனதற்கான இதுக்கு மேலே நாமக்கல் இன்னும் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், வசதிகள் செய்து கொடுக்கணும், மக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கணும்.
பஞ்சாயத்துல இருந்ததெல்லாம் நகராட்சி பண்ணும்போது வரி ஏத்துனது தான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த பலன். மற்றபடி அடிப்படை வசதிகள்லாம் சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. இந்த ஜல்சக்தி மூலமா குடிநீர் குடிக்கிறது, அது மாதிரி சாலை வசதி எல்லாம் கிடைச்சிருக்கு. இன்னும் பாதாள சாக்கடை திட்டம் எங்களுக்கு இன்னும் வரவே இல்லை. நகராட்சியாக உயர்த்தப்பட்டு 2 எலெக்ஷன்ல நாங்கள் ஓட்டு போட்டோம். மாநகராட்சி ஆன பிறகு என்ன மாதிரி திட்டங்கள் எங்களுக்கு வரும்னு தெரியல. ஆனா வரி மட்டும் ஏறுங்கிறது அப்பட்டமா தெரியுது.
இப்போ பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு போட்டிருக்காங்க. அதுக்குள்ள வெளியில உள்ள சாலைகள்லாம் நல்லா புதுசா புதுப்பிச்சா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். நாமக்கல் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடையணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேங்க.
புதுக்கோட்டையை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியதற்கு அப்பகுதி மக்கள் வரவேற்பு தெரிவித்திருந்தாலும் அதனோடு இணைக்கப்படும் சில கிராமங்களில் 100 நாள் வேலை திட்டம் பறிபோகும் என்று வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஏற்கனவே இந்த புதுக்கோட்டை நகராட்சியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வரி விதிப்பு 150% மேலாக உயர்ந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. சுத்தி இருக்கக்கூடிய இணைக்கக்கூடிய கிராம மக்கள், அந்த கிராம மக்கள் 11 பஞ்சாயத்துக்கும் ஏகப்பட்ட சிரமம் அவங்களுக்கு உள்ளாகும். 100 நாள் வேலை திட்டம் போயிடும், வாழ்வாதாரம் போயிடும், எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு போயிடும்.
நம்ம மாநகராட்சி ஆனா நிதிநிலை கூடும். புதுக்கோட்டையை பொறுத்தளவு நிதிநிலை கூடும். அதே போல வாழ்வாதாரம் பெருகும். வாழ்வாதாரம் வந்து 1க்கு 4 மடங்கு 5 மடங்கு வாழ்வாதாரம் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால அதே மாதிரி குடிநீர் பிரச்சனைகள்லாம் சுத்தமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. பாதாள சாக்கடை திட்டம் வந்து கூடுதலாக மேம்படுத்தப்படுவாங்க.
அதவத்தூர் மற்றும் மணிகண்டம் பகுதியை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அதவத்தூர், மணிகண்டம் ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க திட்டமிடப்பட்டது. இதையறிந்து இரு கிராம மக்களும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டத்திற்கு வந்த இரு கிராம மக்களும் திடீரென ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர்.
தமிழக அரசு தலையீடு போட்டு மாநகராட்சி பெயரை சொல்லி கொள்ளையடி கொடுக்கின்ற தமிழக அரசு தலையீடு.
அப்போது காவலர்களுக்கும் கிராம மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டம் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு செல்லும் 2 கதவுகளும் பூட்டி வைக்கப்பட்டது. இதற்கிடையே கடும் வெயில் காரணமாக போராட்டத்தில் ஈடுபட்ட 3 பெண்கள் மயக்கமடைந்தனர். மன்னார்குடி நகராட்சியில் தூய்மை பணியாளராக பணி செய்தவரின் மகள் நகராட்சி ஆணையாளராக முதலமைச்சரிடம் பணியாணை பெற்றுள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி சத்தியமூர்த்தி மேட்டுத்தெரு பகுதியைச் சேர்ந்தவர் சேகர். இவர் நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்தார். அப்போது அவர் சந்தித்த கஷ்டங்களை பார்த்த அவரின் மகள் துர்கா நன்கு படித்து நகராட்சி ஆணையராக வரவேண்டும் என உறுதியேற்றார். பல கட்ட முயற்சிக்கு பிறகு தேர்வில் வெற்றி பெற்ற துர்கா நகராட்சி ஆணையராக உள்ளார். அவருக்கு முதலமைச்சர் MK Stalin பணியாணை வழங்கினார். இன்றிலிருந்து தங்கள் வாழ்க்கை மாறப்போவதாக பணியாணை பெற்ற துர்கா நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.
அப்பா வந்து மன்னார்குடி நகராட்சியில தூய்மை பணியாளராக வேலை பார்த்தாங்க. அப்பா படுற ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். அப்பா அந்த காக்கி கால் சட்டையோட தான் வருவாங்க. அப்பா நல்ல சட்டை போட்டது கிடையாது, அப்பா நல்ல வேஷ்டி போட்டது கிடையாது, அப்பா நல்ல செருப்பு போட்டது கிடையாது. எல்லாத்தையுமே ஒரு பொண்ணா நான் நல்லா இருக்கணும், நான் படிக்கணும், என் பொண்ணு நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்றதுல மட்டும்தான் அப்பா ரொம்ப கான்பிடண்டா இருந்தாரு. ஸோ அதுக்காக நிறைய இழந்தாரு. அப்பா ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட்டது கிடையாது. ஸோ அப்பா இருக்கும்போதே இந்த பணி வாங்கியிருந்தேன் அப்படின்னா எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். என்னுடைய தாத்தா, எங்க அப்பா எல்லாருமே வந்து தூய்மை பணியாளர்கள். ஸோ இன்னைக்கு நான் நகராட்சி ஆணையாளராக ஆயிருக்கேன். என்னில இருந்து என்னோட தலைமுறை வந்து ஒரு மாற்றத்தை காணுது.
முதலமைச்சரிடம் பணியாணை பெற்ற துர்கா திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். வேலூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை காரணமாக பல வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நள்ளிரவில் கொட்டி தீர்த்த கனமழையால் காவேரிப்பட்டினம் பகுதியில் 200க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. நள்ளிரவில் திடீரென பெய்த கனமழையால் காவேரிப்பட்டினம் MGR நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. வடிகால் ஆக்கிரமிப்பால் 2க்கும் மேல் தண்ணீர் தேங்கியதால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்தனர். இந்நிலையில் மழைநீர் சூழ்ந்த காவேரிப்பட்டினத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் KM Sarayu நேரில் ஆய்வு செய்தார். குடியிருப்புகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணிகளை முடுக்கிவிட்ட ஆட்சியர் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் இருப்பதை உறுதி செய்தார். அப்போது மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் தங்கள் குறைகளை எடுத்துரைத்தனர்.
வேலூரில் தொடர் கனமழையால் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து மின்சாதன பொருட்கள் சேதமடைந்தன. வேலூர் மாவட்டத்தில் பரவலாக நேற்றிரவு முதல் கனமழை பெய்தது. குறிப்பாக காட்பாடி சுற்றுவட்டாரத்தில் பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் முத்தமிழ் நகரில் உள்ள VIT சாலையில் குடியிருப்புகளுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் முத்தமிழ் நகரின் இரண்டாவது தெருவில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சாதன பொருட்கள் நீரில் சேதமடைந்தன. மழைநீரை வெளியேற்ற கோரி மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர்.
4 பக்கம் வழி தண்ணியும் இங்கதான் வருது. இந்த பின்னால வந்து குளம் போல சேர்ந்துட்டு இருக்குது. அந்த மாநகராட்சி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இது மட்டும்.
நாங்க 35 வருஷத்து இந்த தெருவில் இருக்கிறோம். எப்ப மழை வந்தாலும் வீட்டுக்குள்ள வந்துடுது தண்ணி, தெருவில் வந்துடுது. நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு வயசானவங்க, எங்கனால ஒண்ணுமே முடியல. இந்த மாதிரி அடிக்கடிக்கு இந்த மாதிரி வந்தா எப்படி சார் செய்ய முடியும்? முட்டி அளவு தண்ணி வந்துடுது, கட்டிலுக்கு மேல வந்துடுது தண்ணி.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி கமண்டல நாகநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் பெய்து வரும் தொடர் கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி வருகின்றன. தொடர் கனமழையால் ஆரணி கமண்டல நாகநதி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளப்பெருக்கினால் பல்வேறு ஏரிகள் நிரம்பி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் செல்லும் திருமணி முத்தாற்றில் சாயக்கழிவு கலப்பதால் நுரையுடன் நீர் சென்றது. ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வெண்ணந்தூர் தரைப்பாலம் மூழ்கி அங்குள்ள 2 கிராமங்களுக்கு இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. எனினும் ஆபத்தை உணராமல் சிலர் தரைப்பாலத்தை கடந்து சென்றனர். சேலம் மாநகரில் நேற்று இரவு முழுவதும் வெளுத்து வாங்கிய கனமழையால் பல்வேறு சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக சேலம் ஆத்தூர் பிரதான சாலையில் அம்மாப்பேட்டை அருகே புதுத்தெரு பகுதியில் தேங்கிய மழைநீரால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். சில இடங்களிலும் வீடுகளிலும் கடைகளிலும் மழைநீர் புகுந்தது.
கோவை நீலகிரியில் இன்று முதல் 3 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட 17 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. Tamilnadu பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று முதல் வரும் 14ஆம் தேதி வரை மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதேபோன்று ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, தேனி மற்றும் தென்காசியில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று கூறப்பட்டுள்ளது. ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 8 மாவட்டங்களில் நாளையும் கனமழை தொடரும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் நீட்சியாக திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய 12 மாவட்டங்களில் புதன்கிழமை கனமழை பெய்யும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.